லட்சக்கணக்கான மகளோட முகங்களை திமுக மதிப்பு பாருங்க அவ்வளவு ஒரு கேவலப்படுத்துறானுங்க போறதுனால நாங்க லோல் பட்டு தான் போறோம் காசு கொடுக்க சொல்ல சீட் எல்லாம் இருக்கும் அதுல ஏறுனா அசிங்கப்படுத்துறாங்க பஸ் லேடிஸ்க்கு ஃப்ரீயால எவ்வளவு அவமானம் எல்லாம் பட்டிருக்கோம் இவங்க எல்லாம் நாங்க கேட்கவே இல்லை அதன் தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறக்கூடிய ஒரு கோடிக்கும் அதிகமான என்னோட சகோதரியர்கிட்ட கேளுங்க திமுக மதுப்பின் எத்தனை தடவை தெரியுமா ஒரு பத்து பதினேனாலும் ஆழஞ்சுட்டு சிப்பட நைப்பச்சி எங்களுக்கு சித்தாள் வேலை பாக்குறவங்க வீட்டு வேலை பாக்குறவங்க தட்டைச்சை விட்டுறவங்க தையல் வேலை பாக்குறவங்க இவங்களுக்குலாம் கிடைக்கல ஆனா கட்சிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்குது அந்த கட்சிகாரங்களை மட்டும்தான் வாங்குறாங்க நீங்க ஏன் இங்க கேட்கறீங்க நீங்க கட்சிகாரங்கள பாத்து கேளுங்க காட்சிக்கு வரணுங்கறதுனால குடுக்குறேன்னு சொல்லி உள்ள என்ட்ரா ஆயிடுறாங்க தகுதி இருக்கிறவங்க இல்லாதவங்க பிரிஞ்சு தான் தருவோம்னா அது எப்படி வந்து கௌரவமா தான இருந்தோம் எங்க அன்னைக்கு வந்து குடுக்குறன்னு சொல்லி கூப்பிட்டு இப்போ ஏன் அசிங்கப்படுத்துறீங்க படுத்துறீங்க எரிதடி மாலா 20 லட்சம் குழந்தைகள் தினமும் காலையில வயிறார சாப்பிட்டு